Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். சிரியாவில் ஈரானிய தூதரகம் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேலின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலாம் என்ற எச்சரிக்கைகள் பரவலாக விடுக்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஈரான் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் ஆளில்லா ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் மிசைல் கொண்டு ஈரான் நடத்திய தாக்குதல் இஸ்ரேல் முழுவதையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரே நேரத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள் இஸ்ரேலுக்குள் ஏவப்பட்டதாகவும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க போர் விமானங்கள் இந்த ட்ரோன்கள் பலவற்றை இடைமறித்து அழித்திருந்தாலும் கூட இந்த இடைமறிப்பு மற்றும் வான் பாதுகாப்பு சாதனங்களை மீறி இஸ்ரேலுக்குள்ளும் பல ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருப்பதான செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக இஸ்ரேலுக்குள் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த செய்திகள் இன்னமும் வெளியாகாத சூழ்நிலையில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நாட்டின் மீது அஞ்சூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி ஈரான் தாக்குதலை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு போர் வரலாற்றிலேயே ஒரு நாட்டின் மீது அதிகளவான தற்கொலை ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பது இதுவே முதல் தடவை என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேல் ஏவிய ஆளில்லா விமானங்கள் ஈராக், ஜோர்டான் மற்றும் பல்வேறுபட்ட வான்வெளிகளின் மீதாக சென்றுள்ளதையும் அந்த வான்வெளிகளின் மீது அடுக்கடுக்காக ட்ரோன்கள் பறந்து சென்றதையும் அந்த நாடுகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த கடுமையான ஈரானின் உடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேல், லெபனான் மற்றும் ஈராக் ஆகியவை தங்கள் வான்வெளியை முழுமையாக மூடியுள்ளன. சிரியா, ஜோர்டான் ஆகியவை தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகளை எச்சரிக்கை செய்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரானின் தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேலை பாதுகாப்பது தொடர்பில் அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அவசரமாக ஒன்று கூடியிருப்பதாகவும் இந்த தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் ஜோ பிடனுடன் அவசரமாக தொலைபேசியில் பேசியிருப்பதுமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஈரானுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்துவதிலும் இடைமறிப்பதிலும் இஸ்ரேலும் அமெரிக்க விமானப்படையும் முழுவீச்சில் ஈடுபட்டிருந்தாலும் கூட பாரியளவில் நடைபெறக்கூடிய இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் உடைய பல்வேறுபட்ட நகரங்களும் மிக பெரும் கலவரமாக மாறியிருப்பதாகவும் பல நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்கள் மற்றும் பங்கர்கள், பாதுகாப்பு முகாம்களுக்கு கொண்டு சென்று தங்க வைக்கப்பட்டிருப்பதுமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல ஈரான் தாக்குதல் நடத்தும் போது ஏதாவது நாடுகள் தங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்க வான்படைக்கு அனுமதி அளித்தால் அந்த நாடுகளின் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல அமெரிக்க விமானப்படை தளங்களோ அல்லது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்கள் எதுவும் ஈரானின் தாக்குதலுக்கு உட்படவில்லை.
தங்களுடைய நோக்கம் சிரியாவில் நடைபெற்ற தாக்குதலுக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு பதில் தாக்குதலை ஒழிய அமெரிக்காவை தாக்கும் எண்ணம் இல்லை என்றும், ஒருவேளை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது தாக்குதல் நடத்த முற்பட்டால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளங்கள் அனைத்தின் மீதும் தாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என ஈரான் நேரடியாக இந்த தாக்குதலின் பின்னர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஈரானிய தாக்குதலின் பின்னர் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, அமெரிக்காவினுடைய கூட்டாளிகள் அனைவரும் ஈரானுக்கு தங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை இந்த தாக்குதல்கள் மேலும் பதற்றத்தை அதிகரித்துவிடக்கூடாது என கவலை வெளியிட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானிய ட்ரோன்கள் மற்றும் ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலிய பிரதேசங்களுக்குள், நகரங்களுக்குள், பாலைவனங்களுக்குள் வீழ்ந்து வெடிக்கும் வீடியோ பதிவுகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஈரான் தாக்குதலை நடத்துவார்கள் என எதிர்பார்த்து எவ்வளவோ முற்பாதுகாப்பு நடவடிக்கைகளை செய்திருந்த போதிலும் கூட அவற்றையும் மீறி ஈரான் தாக்குதலை நடத்தியிருப்பது மத்திய கிழக்கில் ஈரானுடைய பலத்தையும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் தற்பொழுது வெளிக்காட்டியிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேல் தங்கள் மீது ஏதாவது ஒரு பதில் தாக்குதலை மேற்கொண்டால் அதற்குரிய விளைவுகள் மிக கடுமையானதாக இருக்கும் எனவும் ஈரான் தன்னுடைய மொத்த படை வலுவையும் பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என ஈரான் அறிவித்துள்ளமை மீண்டும் மத்திய கிழக்கு முழுவதும் மிக பெரும் கொதிநிலையை ஏற்படுத்தியுள்ளது.